கோவை விமான நிலையத்தில் முன்னாள் ஆளுநர் தமிழிசை சௌந்தரராஜன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர்
பிஜேபி அப்படின்னு நோ ரீஎன்ட்ரி ஃபார் டிஎம்கே. அதான் என்னால தெளிவா சொல்ல முடியும். ஏன்னா இன்னைக்கு பாத்தீங்கன்னா மரியாதைக்குரிய சிபிஆர் அண்ணன் வந்து துணை குடியரசுத் தலைவராக ஆயிருக்காங்க. அதே மாதிரி தமிழகத்தை சார்ந்த சகோதரி நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஜிஎஸ்டி, மரியாதைக்குரிய மோடி அவர்களின் வழிகாட்டுதலில் ஜிஎஸ்டி என்ற மிகப்பெரிய பொருளாதார புரட்சியை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். நான் கேட்கிறேன், ஒரு இடத்துல நீங்க நன்றி சொன்னீங்களா? அது மட்டும் இல்ல, தமிழக அரசியலை பற்றியே முதலமைச்சர் தெரியாமல் இருக்கிறார் அப்படின்னு செந்தில் பாலாஜி சொல்றார். யார் வந்தாலும் யார் எதிர்த்தாலும் நாங்க தான் ஜெயிப்போம். ஏனென்றால் எங்களுக்கு 200, உங்களுக்கு தான் 200னா ரொம்ப பழக்கமான ஒண்ணுதான். அது மாதிரி 400, 200, 300 உங்களுக்கு ரொம்ப பழக்கமான ஒண்ணுதான். அதனால மில்லின்றது மட்டும் நான் சேர்க்கல, அவ்வளவுதான். அதனால செந்தில் பாலாஜிக்கு 100, 200 ரொம்ப பழக்கம் தான். ஆனா அதனாலதான் நீங்க தோக்க போறீங்க. பெறுவோம் 200, படைப்போம் வரலாறு இல்ல. 200, 300 எம்எல்ஏ தான் நீங்க தோக்க போறீங்க. அதனால நீங்க வரலாறுலாம் படைக்க முடியாது.
என்றும் அவர் தெரிவித்தார்.